பீகாரில் நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி வாக்காளர் உரிமை யாத்திரை நடத்திய போது பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த ஒருவர் கருப்புக் கொடி ஏந்தி கூச்சல் இட்டபடி தலைவரின் வாகனத்தை நோக்கி ஓடி வந்தார். ராகுல் காந்தி கொஞ்சம் கூட பொறுமை இழக்காமல் அவரை தன் வாகனத்தில் ஏற்றி ஏன் இவ்வளவு வெறுப்பு என்று கேட்கிறார். கூச்சல் போட்டவருக்கு அதற்கு பதில் கூட சொல்ல முடியவில்லை. அவரின் தொண்டை வறண்டு இருந்ததை பார்த்து அவருக்கு தண்ணீர் கொடுத்து கேட்கிறார். ஏன் இவ்வளவு வெறுப்பு என்று கேட்கிறார். அதற்கு அந்த நபர் பிரதமர் மோடியின் தாயை குறித்து பேசியதாக ஒரு பொய்க் காரணம் சொல்கிறார். நான் அவ்வாறு பேசினேனா என்று தலைவர் ராகுல் காந்தி அவரிடம் கேட்டபோது அவரிடம் பதில் இல்லை. பிறகு ராகுல் காந்தி தன் கையில் இருந்த சாக்லேட்டை அவருக்கு கொடுத்து அனுப்பி வைத்தார். தன்னை எதிர்த்து குரல் எழுப்புபவர்களையும் தட்டி கொடுத்து அன்பு காட்டி கடந்து போவதுதான் காந்தியம். அதுதான் ராகுல் காந்தியின் பாதை. தேசிய தோழன் ஒய் பழனியப்பன், சிவகங்கை.